Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, கர்த்தர் இன்றைக்கு நம்ம அலைச்சல்களை அறிந்திருக்கிற கர்த்தர், கண்ணீரை பார்க்கிற கர்த்தர், இன்றைக்கு சங்கீதக்கார தாவீதோட கண்ணீரை பார்த்த கர்த்தர், அலைச்சல் அறிந்த கர்த்தர். எந்த சூழ்நிலையில சங்கீதக்கார தாவீது இந்த சங்கீதத்தை எழுதும் போது எப்படி எழுதியிருப்பாரு, என்ன எழுதியிருக்கிறார்? ஆண்டவரே, என் அலைச்சல் எல்லாவற்றையும் நீங்க மட்டும்தான் ஆண்டவரே அறிந்திருக்கிறீங்க. என் கூட இருக்கிறவங்க அறிந்திருந்தாலும் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் அலைச்சலை மாற்றவோ, என் நெருக்கத்தை மாற்றவோ, என் கண்ணீரை மாற்றவோ, என் குடும்பத்தாராலும் என் உறவுகளாலும் என் உடன் இருக்கிறவர்களாலும் எனக்கு விடுதலை இல்லப்பா, விடுதலை இல்லப்பா, எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு நிம்மதி இல்லை, அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. இந்த சங்கீதம் 56 ஹெட்லைனை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடித்த போது யோனாத் ஏலாம் ரிகோகிம் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கும்படி தாவீது பாடி ராக தலைவனுக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம். அந்த 1 சாமுவேல்ல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இருந்தாலும் 21ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, தாவீது தனிமையாகவும் நம்பிக்கையற்றவராகவும் பயந்தவராகவும் இருந்தார் அந்த இடத்துல அவரு. ஆனா இன்றைக்கு அந்த தாவீது சொல்றார், ஆண்டவரே, என் அலைச்சல்களை நான் அலைந்து திரிகிற அலைச்சலை நீங்க எண்ணி இருக்கிறீங்க ஆண்டவரே, நீங்க கவனிச்சிருக்கிறீங்கப்பா, நீங்க பார்த்துருக்கிறீங்கப்பா, என் கண்ணீரை உம்முடைய துருத்தில வைத்திருக்கிறீங்க, உங்க தோல் சுருள தோல் பையில வச்சிருக்கிறீங்க, குடுவையில வைத்திருக்கிறீங்க, நீங்க ஞாபகத்துல வைத்திருக்கிறீங்க, நீங்க சேகரித்து வைத்திருக்கிறீங்க. அங்க அது உங்களுடைய கணக்குல இருக்குப்பா, உங்க ஞாபகத்துல இருக்கு, உங்க ஞாபக புஸ்தகத்துல இருக்கு ஆண்டவரே, உங்க கணக்கில் அல்லவோ நீங்க எழுதி வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார், விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். என் அலைச்சலை நீர் மாற்றிடும் ஐயா, என் கண்ணீருக்கு பதில் கொடுங்க, என் கண்ணீர் அழுகை, என் கண்ணீரை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. இவ்வளோ ஒரு வேதனையான ஒரு காரியம் இன்றைக்கு. அந்த அலைச்சல் என்ற வார்த்தைக்கு என்ன ஒரு அர்த்தம்? துயரம், கண்ணீர், துக்கம், வேதனை, துன்பம், வருத்தம், இப்படிப்பட்ட காரியம். அவர் எதன் மத்தியில கடந்து போனார்? துன்பத்தின் மத்தியில, துயரத்தின் மத்தியில, வேதனையின் மத்தியில, கண்ணீரின் மத்தியில, வருத்தத்தின் மத்தியில, வேதனையின் மத்தியில, துக்கத்தின் மத்தியில அவர் கடந்து போனார். அலைந்து திரிந்தார்.
சுற்றி திரிந்தார். மலைகளிலும் குகைகளிலும் காடுகளிலும் தனித்து விட்டவனால நம்பிக்கையற்றவனாய் திரிந்த தாவீது கண்ணீரோடு இரவு பகலும் தூக்கமின்றி அமைதியின்றி மன சமாதானமின்றி அலைந்து திரிந்த தாவீது ஆண்டவரை நோக்கி, அப்பா என் அலைச்சலுக்கு பார்க்கிற தேவனே, எனக்கு பதில் செய்யுங்க, எனக்கு நீதி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு நீதி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரே, என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்கப்பா. இந்த கண்ணீருக்கு ஒரு முடிவே இல்லையா? இந்த வேதனைக்கு ஒரு முடிவே இல்லையா? இந்த துக்கத்துக்கு, வருத்தத்துக்கு, துன்பத்துக்கு, துயரத்துக்கு ஒரு முடிவே இல்லையாப்பா? இந்த கண்ணீரெல்லாம் பார்க்குறீங்களப்பா, என்னை காப்பாற்றிடுங்க ஆண்டவரே, என்னை காப்பாற்றிடுங்கன்னு தேவன் நோக்கி கெஞ்சி பிரார்த்திக்கிறார். அதன் மத்தியில் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, வேதம் சொல்லப்பட்டிருக்கு. யாத்ராகமத்தின் புத்தகம் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த 23லேருந்து 25ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தில் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடுகிற சத்தம் தெய்வ சந்நிதியில் எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சு கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்கள் நினைத்தருளினார். கிட்டத்தட்ட ஆண்டுகள் கடந்து ஓடுனது. இன்னைக்கு எத்தனை ஆண்டுகள் இந்த அடிமைத்தனத்தில் இஸ்ரவேல் புத்திரர் இருந்தார்கள்? 400 ஆண்டுகள் அடிமைத்தனத்தில் இருந்த போதும் அவர்களுடைய காரியங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு? எகிப்தின் ராஜா மரித்தார். தேவன் என்னத்தை கேட்டார்? அவர்கள் முறையிடுகிற சத்தத்தை கேட்டார், அவர்களுடைய பெருமூச்சை கேட்டார், அவர்களுடைய உபத்திரவத்தை கர்த்தர் பார்த்தார், அவர்களை கூக்குரலை கேட்டார், அவர்கள் படுகிற வேதனையை தேவன் அறிந்தார். 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரையும் ஏத்தியரையும் எமோரியரையும் பெரிசியரையும் ஏவியரும் எபூசியரையும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். அவர்களை நினைத்தருள கர்த்தர். அன்பு தேவஜனமே, உன் துன்பத்தை அவர் பார்த்திருக்கிறார், அவர் நினைவு கூர்ந்திருக்கிறார், உன்னை நினைத்திருக்கிறார். உன் துயரத்தை மாற்றும்படி, உன் துன்பத்தை மாற்றும்படி, உன் வேதனையை மாற்றும்படி, உன் துக்கத்தை மாற்றும்படி, உன் வருத்தத்தை மாற்றும்படி அவர் உன்னை நினைவு கூர்ந்துகிறார், உன்னை நினைத்தருளியிருக்கிறார். இன்றைக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு சேர்ப்பாரானால், இன்றைக்கு தாவீதின் கண்ணீருக்கும் வேதனைகளுக்கும் அலைச்சலுக்கும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து ஞாபகத்தில் வைத்து அவர்களுக்கு பதில் செய்வாரானால், இன்றைக்கு அலைச்சல் மத்தியில வேதனை மத்தியில் இருக்கிற அன்பு தேவ ஜனமே, உன்னுடைய துக்கத்தை தேவன் மாற்றுவார், உன்னுடைய துயரத்தை கர்த்தர் மாற்றுவார், உன் துன்பத்தை கர்த்தர் மாற்றுவார், உன் வருத்தத்தை கர்த்தர் மாற்றுவார். வியாதி படுக்கையில் இருக்கிற உன்னை கர்த்தர் விடுதலையாக்குவார். நம்பிக்கையற்ற சூழ்நிலை இருக்கிற வேதனை மத்தியில் சூழ்நிலை இருக்கிற உன்னை தேவன் விடுதலையாக்குவார்.
எசேக்கியாவோட விண்ணப்பத்தை கேட்டவர், கண்ணீரை கண்டவர், 15 ஆண்டுகளை கூட்டி கொடுத்த கர்த்தர் அவர் அவரை நினைவு கூர்ந்தார். அவருடைய கிரியைகளை நினைவு கூர்ந்தார். அவர் கிரியைகளை நினைவு கூர்ந்தார். எசேக்கியாவின் ஜெபத்தை தேவன் கேட்டார். 15 ஆண்டுகளை அவருக்கு முன்பாக உண்மையும் உத்தமமா இருந்ததை நினைவு கூறுங்க ஆண்டவரே ஜெபித்தார். அவருடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய வாழ்நாளை நீடிருக்க பண்ணினார். அவருடைய ஜனங்களின் கண்ணீர் தேவனுக்கு விலை மதிப்பற்றவை. அவர் அவருடைய கவலைகளை அறிகிறார், அழுகையை கேட்கிறார், கண்ணீரை பார்க்கிறார். நம் ஆண்டவர் யாரு? அழுகையை கேட்கிறார், கண்ணீரை பார்க்கிறார், கவலையை பார்க்கிறார், கண்ணீரை கேட்கிறார், கவலையை பார்க்கிறார். அப்படியாப்பட்ட தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். தேவன் தன் பிள்ளைகளின் கண்ணீருக்கு செவி கொடுத்தது போல எந்த தாயும் தன் குழந்தைகளின் கண்ணீருக்கு செவி சாய்க்கவில்லை. உண்மைதாங்க அன்பு தேவஜனமே. இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படி ஒரு இரட்சகனை கர்த்தர் அனுப்பினார். அவர் வல்லமையான கரமே அவர்களை கொண்டு வந்து கானானுக்குள் சேர்த்தது. இன்றைக்கும் அவருடைய வல்லமையான கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி கானானுக்குள் போனாங்களோ, அவருடைய வல்லமையான கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் கர்த்தர் உங்களை வாழ்வை பிரகாசிக்க செய்வார். உங்கள் அலைச்சலை கர்த்தர் மாற்றுவார், உங்கள் கண்ணீரை கர்த்தர் மாற்றுவார். தேவன் எல்லாவற்றையும் கணக்கில் வைத்திருக்கிற தேவன். கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஹல்லேலூயா. அவருடைய நெருக்கங்கள் எல்லாம் தேவன் விசாலமாய் மாற்றி இஸ்ரவேலுக்கும் எருசலேமுக்கும் தேவன் அவரை ராஜாவாய் ஏற்படுத்தி தேசத்தை அவர் கரத்துல ஒப்பு கொடுத்தது போல, தேச ஜனங்களை அவர் கரத்துல ஒப்பு கொடுத்தது போல, இந்த நாள் ஒரு மேன்மையான வாழ்க்கையை தாவீதுக்கு தேவன் அமைத்து கொடுப்பாரானால், கொடுத்தது உண்மையானால், தேவன் இந்த நாள் அந்த உபத்திரவத்தின் அலைச்சல் முதல் இருக்கிற உங்களுடைய காரியங்களை தேவன் நினைவு கூர்ந்து உங்களை நினைத்தருளி தேவன் இன்றைக்கும் அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்கள் அவர் வாழ்க்கையில செய்தது போல உங்களோட வாழ்வுல செய்வது நிச்சயமே. கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. நீங்க எழும்பி தேவனுக்காய் தேவனுடைய கிரியைகளுக்காய் காத்திருங்க அன்பு தேவஜனமே. ஹல்லேலூயா. அலைச்சல்களை பார்க்கிற கர்த்தர், தோள் பையில உங்க கண்ணீரை வைத்திருக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. அவரை சொந்தமாய் கொண்டிருக்கிற ஜனமே, நீ கைவிடப்படுவதில்லை. கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உங்களை தேவன் கைவிட மாட்டார். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார். உங்களை கைவிடாத கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறீங்க என்பதை ஒரு நாளும் மறந்துடாதீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உயர்வை கனத்தை கர்த்தர் கொடுத்து உங்களை உயர்த்துவது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அவருடைய அலைச்சலை மாற்றின கர்த்தர் அப்பா, கண்ணீரை ஆண்டவரே துருத்தியில் வைத்த கர்த்தர், தேவர் என்ன இருந்தீரப்பா, கவனித்திருந்திருக்கு. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளோட அலைச்சலெல்லாம் கர்த்தர் பார்த்திருக்கிறீர், கவனித்திருக்கிறீரப்பா. பிள்ளைகளோட ஜெபத்துக்கு என் தேவன் பதில் கொடுத்து உம்முடைய உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து எல்லா பிரச்சனைகள் போராட்டங்களிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி, நெருக்கங்களிலிருந்து விடுதலையாக்கி, உபத்திரத்தை பெருமூச்ச அங்கலாய்ப்பை பார்த்து அவர்கள் ஜெபங்களெல்லாம் கேட்டு பொல்லாத எகிப்தின் களவாய் கரங்களுக்கு பற்களுக்கு ஆண்டவரே வல்லமைகளுக்கு விடுதலையாக்குனது போல இந்நாளும் உம்முடைய விடுதலை பிள்ளைகளுடைய வாழ்வில் கடந்து வரட்டுப்பா.
எந்த சூழ்நிலை நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி வேணுமோ, விடுதலை வேணுமோ, கர்த்தர் நீர் அனுப்பி அவர்களை மீட்பீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, அவருடைய மீட்பின் கரம், உதவி செய்கிற கரம், விடுதலையாக்குகிற கரம் உங்களோட கூட இருக்கு. கலங்காதீங்க. God bless you. Have a blessed day.